அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். இந்த நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்பவும் மிராக்களை செய்யக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் இனி வர வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இந்த நாளை நம்ம ஏஞ்சல் டே அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தேவதைக்குரிய நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த நாளில் நம்ம என்ன கேட்டாலும் அந்த பிரபஞ்சம் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான நாள். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏற்கனவே 24 அப்படின்ற ஒரு ஏஞ்சல் டே, அதாவது ஏஞ்சலுக்குரிய நாள் வந்தது. அந்த நாளில் நான் சொன்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணதின் மூலமாக நிறைய சகோதரிகள் வந்து அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருந்தாங்க. அதே போல் தான் இன்றைய நாளும். அதனால் இந்த நாளையுமே யாருமே தவற விட்டுடாதீங்க. இந்த ஒரு மெத்தடை எப்படி பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தரலாம். இந்த தீப ஒளியில் பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் அழகாக எழுந்தருளி இருக்கிறாங்க. அந்த தீப ஒளிக்கு உள்ள அன்னையோட முகம் அழகாக ஸ்ரீ வராக முகத்தோட ஒரு குழந்தை வராகி போல் அம்மா காட்சி கொடுக்குறாங்க. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது நிச்சயமாக நம் இல்லம் தேடி வருவாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. அதே போல் நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், நம்பர்ஸ் இதெல்லாம் ஒரு சகோதரி ஃபாலோ பண்ணதின் மூலமாகவும் நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணதின் மூலமாக வளர்மதி அப்படின்ற சகோதரிக்கு பார்த்திங்கன்னா 2,50,000 பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரார்த்தனை செஞ்ச அனைவருக்குமே ரொம்ப நன்றியை சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். நம்பிக்கையுடன் நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், நம்பர்ஸ், அதே போல் சுவிட்ச் வேர்டை நீங்கள் உங்களால் என்ன சொல்ல முடியுதோ அதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட விஷயம் நடக்கும். அதே போல் நேற்று வியாழக்கிழமை போட்ட வீடியோவுக்கு கீழே கமெண்ட்டில் யார் யார் எல்லாம் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லியிருந்தீங்களோ அவங்க அனைவருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணி கொண்டோம்மா. அதே போல் ஒரு 700 பேருக்கு மேலே நேற்று நான் பிரார்த்தனை பண்ணியிருந்தோம். நான் சொன்னது போலவே எல்லாருமே நிறைய சகோதரிகள் ஒரே ஒரு வரியில் உங்களுடைய பிரார்த்தனையை சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. ஏன்னா எங்களுக்கு வந்து படித்து பார்த்து பிரார்த்தனை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்தது. நேற்று ஒரு 10 மணி வரைக்குமே ஆயிடுச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிறதுக்கு. நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனையை உங்கள் குலதெய்வமும் சாயப்பா வராகியனையும் இந்த பிரபஞ்சமும் நிச்சயமாக நிறைவேற்றி தருவாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. கூட்டு பிரார்த்தனையிலும் சொல்லுங்கள். கூட்டு பிரார்த்தனைக்கு சொல்கிறதுக்கு ஒரு ரூபா கூட கட்டணம் கிடையாதுங்கம்மா. அதே போல் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஏற்கனவே சொன்னது போல் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா தேவதைக்குரிய நாள். மிகவும் அற்புத பலனை தரக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பர் இன்றைக்கி வருது. இன்றைக்கி டேட்டு பார்த்திங்கன்னா 3/5/2024. அந்த 3ஐயும் 5ஐயும் கூட்டுனீங்கன்னா 8 வரும். அதே போல் 2024 2 + 2 + 4 = 8.
88 வருது. அதாவது 2 8 வர்றது ரொம்ப ரொம்பவும் அரிதான ஒரு விஷயம். நம்ம வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடியது. என்ன கேட்டாலும் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, பணத்திற்கான ஒரு டேன்னு கூட சொல்லப்படலாம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை நம்ம இந்த முறையில் எழுதுவதின் மூலமாக எங்கு இருந்து வரும் என்று யோசிக்கக்கூட தேவையில்லை. ஒரு பெரிய தொகை உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மட்டும் கிடையாது, நீங்கள் செய்யும் அனைத்து வேலைகளிலும் வெற்றி அடையும். அதாவது நீங்கள் என்ன கேட்டாலும் இன்னைக்கு கிடைக்கும். நீங்கள் எதை செய்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி அடையும். அது மட்டும் கிடையாது, எப்பேற்பட்ட கவலையாக இருந்தாலும் அந்த சிக்கலை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தி தரும். அதாவது எப்பேற்பட்ட கடினமான கஷ்டங்களாக இருந்தாலும் இந்த நாளில் நீங்கள் இந்த முறையில் வைக்கும்போது உங்களுடைய பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். நீங்கள் கேட்டது கிடைக்கும். அதே போல் பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். இன்றைய நாளில் நம்ம என்ன செய்தால் நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும், நம்ம கேட்டது கிடைக்கும், நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த 888 88 48 இது போல் வருது பாருங்கள். இது எல்லாமே மிராக்களை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரக்கூடியது. அதே போல் இந்த வருடம் பார்த்திங்கன்னா சனிக்குரிய வருடம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவானுக்குரிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8. இத்தனை சிறப்பு அம்சம் மிகுந்த இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. அதனால் நான் சொல்லக்கூடிய மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ நீங்கள் கேட்கலாம். ஒரு 3 வேண்டுதலை வச்சுக்கோங்க. ரொம்பவும் அவசரமான பண தேவைகளாக இருக்கலாம், இல்லை வேறு எந்த பிரச்சனை மிகவும் சீக்கிரமாக முடியணும் அப்படின்னா ஒரு பிரார்த்தனையை எழுதிக்கோங்க. இல்லைன்னா 3மே எங்களுக்கு அர்ஜென்ட்டாக இருக்குது அப்படின்னா அந்த 3 பிரார்த்தனையும் எழுதிக்கோங்க. நடந்து முடிஞ்சது போல். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் பணம் வேண்டும் அப்படின்னா எனக்கு 1 லட்ச ரூபாய் பணம் இந்த ஒரு வேலைக்காக கிடைத்து விட்டது, ஃபீஸ் கட்டுறதுக்கு எனக்கு கிடைத்து விட்டது, வாடகை கொடுக்க அட்வான்ஸ் கொடுக்க கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதிக்கோங்க. இல்லைன்னா வெறுமனே எனக்கு 1 லட்ச ரூபாய் பணம் கிடைத்து விட்டது நன்றி அப்படின்னு 3 முறை நன்றி எழுதிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனை முடிந்தது போல் எழுதிக்கோங்க. எதற்கு வேண்டுமென்றாலும் 3 பிரார்த்தனை, உங்களுடைய முக்கியமான 3 பிரார்த்தனை எழுதிக்கலாம். கடன் கொடுக்க பணம் வேண்டும், வெளியில் கொடுத்த பணம் வர வேண்டும், அதே போல் வீடு கட்ட பணம் வேண்டும், ஸ்கூல் ஃபீஸ் கட்ட பணம் வேண்டும் அப்படின்னு எழுதிக்கலாம். வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கணும், உடம்பில் இருக்கிற நோய்கள் தீரணும், இது போல் எந்த பிரார்த்தனையும் 3 பிரார்த்தனையும் எழுதிக்கோங்க. அப்படி எழுதிட்டு அந்த பேப்பரை திருப்பி இப்போ ஸ்க்ரீனில் இருக்க பாருங்கள், இந்த நம்பரை நீங்கள் அந்த பேஜ் முழுக்க எழுதணும். ஃப்ரண்ட்டில் உங்களுடைய பிரார்த்தனை எழுதிட்டீங்க. அந்த பேப்பரை திருப்பி 88 88 நடுவில் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டிவ் சிம்பிள், இதை கண்டிப்பாக எழுதிக்கோங்க, வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் 8 வந்து நீங்கள் படுக்க போட்டது போல் எழுதுனீங்கன்னா அதுதான் இன்ஃபினிட்டிவ் சிம்பிள். அதனால் இந்த சிம்பிளை வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் 888 இதில் எப்படி இருக்கோ அதே போல் எழுதிக்கோங்க. ரெட் கலர் பெண்ணால் எழுதிக்கோங்க. அந்த பேஜ் முழுக்க எழுதிக்கோங்க. அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுடைய பிரார்த்தனை எழுதிருக்கீங்க. அந்த பேப்பரை திருப்பி மேலே முதல்லேருந்து கீழே வரைக்கும் எண்டு வரைக்குமே இந்த நம்பரை எழுதிக்கோங்க. எத்தனை முறை வேணாலும் எழுத முடியுதோ எழுதிக்கோங்க.
இன்று இரவு 8லேருந்து ஒரு 8:30 மணிக்குள்ளே எழுதுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷ பலனை கொடுக்கும். சப்போஸ் அந்த நேரத்தில் உங்களால் எழுத முடியலன்னா இரவு 12 மணிக்குள்ளே, ஏன்னா இரவு 12 மணி வரைக்குமே இந்த ஏஞ்சல் டே இருக்கு இல்லையா, அதனால் இரவு 12 மணிக்குள்ளே இப்படி வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இப்படி எழுதின பேப்பரை 8ஆக மடிச்சுக்கோங்க. 8ஆக மடித்ததுக்கப்புறம் உங்களை நோக்கி பார்த்தது போல் 8 முறை மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு பேப்பரை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு உங்கள் குலதெய்வத்திடமும் நம்ம இஷ்ட தெய்வம் சாயப்பா வராகி அன்னையிடமும் பிரபஞ்சத்திடமும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய கோரிக்கையை நான் இதில் எழுதி வச்சுருக்கேன், கண்டிப்பாக என்னுடைய பிரார்த்தனை நிறைவேற்றித்தீங்க தருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு 100% இருக்குது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் இரவு தூங்க போகிறீங்க பாருங்கள், அப்போ உங்களுடைய பில்லோ கடியில் நீங்கள் வச்சுட்டு தூங்குங்க. அவ்வளோதான். இது உங்களுடைய பில்லோ கடியிலே இருக்கட்டும். நாளைக்கு நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பேப்பரை எடுத்து உங்களுடைய வேண்டுதலை படிங்க. பின்னாடி இந்த நம்பரை மட்டும் நீங்கள் எத்தனை முறை எழுதிருக்கீங்களோ அதை நீங்கள் கண்ணால் பார்த்தா போதும், வாயால் சொன்னால் போதும். திருப்பி அந்த பேப்பரை 8ஆக மடித்து உங்கள் பில்லோ கடியில் வச்சுக்கோங்க. இது போல் 8 நாளைக்கு செய்யுங்க. 9வது நாள் இந்த பேப்பர் எடுத்து ஓடுற தண்ணியில் இல்லைன்னா ஏதாவது மரத்துக்கடியில் இருக்கிற மண்ணில் போட்டு மூடி விட்டுடுங்க. இது செய்ய எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் செய்யலாம், மாதவிடாய் காலத்திலும் தாராளமாக செய்யலாம். இந்த நம்பரை ரெட் கலர் பெண்ணால் உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல எழுதி அடிக்கடி பார்த்து கொண்டே இருங்க. நீங்கள் மனதில் நினைத்த ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். அதிரடி பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.